குழந்தை மாதாவின் அருள் வேண்டி ஆற்றல் மிக்க நவமணி ஜபம். நவமணி ஜபம் அப்படின்னாலே ஒரு நாளைக்கு ஒன்பது முறை சொல்ல வேண்டிய ஜபம் அப்படின்னு அர்த்தம். இந்த குழந்தை மாதாக்கு இந்த ஜபத்தை சொல்லி வேண்டணும் அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் மாதாமா நிறைவேற்றி தருவாங்க. முக்கியமாக குழந்தை பேறு கிடைக்கணும் அப்படின்றவங்களும் குழந்தை செல்வத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் கர்ப்பிணி பெண்களும் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஜபத்தை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் தினமும் ஜபிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த ஜபத்தை நம்மளும் சொல்லி மாதாவோட அருள் வேண்டுவோம். ஓ தெய்வீக குழந்தை மாதாவே, என் துன்ப வேளைகளில் எனக்கு துணை செய்யும். என் எதிரிகளிடம் இருந்து என் ஆன்மாவை காத்தருளும். என் தவறுகளில் பாடம் கற்று இறைஞானம் பெறவும், என் வழிகளிலும் சந்தேகங்களிலும் உம் ஆறுதலை பெறவும், என் தனிமையில் எனக்கு பெலனாகவும், என் காயங்களில் நல் மருந்தாகவும், பிறர் என்னை புறக்கணிக்கும் போது உற்சாகப்படுத்தவும், என் சோதனை வேளைகளில் என் கரம் பிடித்து வழி நடத்தும். உம் பரிசுத்த திரு இருதயத்தில் நிறை அன்பையும் உம் வல்லமையான ஆற்றலில் பாதுகாப்பையும் அந்த எளிய தொட்டியிலிருந்து ஓ குழந்தை மாதாவே உம் அருள் கரங்களை உயர்த்தி எல்லா நல்லாசிரையும் பரிந்து பேசி உம் பிள்ளைகள் மீது பொழிந்தருளும். நான் மரிக்கும்போது உம் பிஞ்சு கரங்களில் என்னை ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.